ஹரே கிருஷ்ணா. அனைவருக்கும் வணக்கம். காஞ்சியில் உலகளந்த பெருமாள் கோவிலின் தெற்கு பிரகாரத்தில் இருக்கிறது திருக்காரகம் ஸ்ரீ கருணாகரப் பெருமாள் திருக்கோவில். கார்க மகரிஷி இந்த திருமாலை குறித்து தவம் இருந்து அளவற்ற ஞானம் பெற்று வைகுண்டம் அடைந்தார். அவரது பெயரால் தான் இந்த தலத்திற்கு காரகம் என்ற பெயர் ஏற்பட்டது என்று சொல்லப்படுகிறது. அக்ராயர் என்ற மன்னனுக்கு ஒரு சமயம் தீராத கொடுநோய் ஏற்பட்டது. எத்தனையோ வைத்தியர்கள் எத்தனையோ விதமான மருந்துகள் கொடுத்தும் நோய் குணமாகவில்லை. இதனால் மனம் உடைந்து போனான் மன்னன். நாட்டு நிர்வாகத்தில் அதிக அக்கறை எடுத்துக்கொள்ளாமல் துயரத்தில் மூழ்கியிருந்தான். அப்போது அவனுக்கு ஒரு அறிவுரை தக்கவர் மூலமாக கிடைத்தது. இந்த தலத்தில் உள்ள புஷ்கரணியில் பக்தியோடு நீராடி ஸ்ரீ கருணாகரப் பெருமாளை மனமுருகி வேண்டிக் கொண்டால் மருந்தினால் குணப்படுத்த முடியாத நோயை அந்த மாமாயன் குணப்படுத்துவான் என்று அறிந்த மன்னன் அப்படியே செய்து நோய் நீங்க பெற்றான். அதோடு அந்த மன்னனுக்கு திருமாலின் தரிசனமும் கிடைத்தது.